வணக்கம். அன்னம் வீட்டு சமையலில் இன்றைக்கி நாங்கள் டெரஸ் கார்டனில் பறித்த சிவப்பு பொன்னாங்கன்னி கீரை பற்றி நம்ம பார்க்கலாம். பறிச்சுட்டு நாங்கள் பொரியல் பண்ணணும். இது பொரியல் பண்ணுறது கொஞ்சம் கீரை தாங்க கிடச்சிது. அதில் ஒரு 10 சாம்பார் வெங்காயம், ஒரு தக்காளி வச்சு நான் ஒரு பொரியல் பண்ணினேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு பூண்டு 2 பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஜீரகம் பூண்டெல்லாம் நசுக்கி எடுத்துட்டு 5-6 சோம்பும் போட்டு நசுக்கி எடுத்துட்டு இதில் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது ஆர்கானிக் கீரை, அதாவது நம்ம தொட்டிலேயே நம்ம கண்பட நம்ம கையால் பறித்து இதை வந்து பொரியல் பண்ணுறதுனால இதுக்கு ருசி கூடுதலுங்க. இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றதுனால கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சி தரும், கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த கீரையை வேஸ்ட் பண்ண எனக்கு மனம் இல்லாததுனால நான் இந்த மாதிரி நல்லா பொரியல் பண்ணி சாப்பிட்டோம். சிறிதளவு தான் கிடச்சிது, அதையும் நாங்கள் பொரியல் பண்ணி சாப்பிட்டுட்டோம். கண்ணுக்கு மிகுந்த நல்ல கீரை இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையை இந்த மாதிரி நீங்களும் பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. தேங்காய் சேர்க்கல நான், அதனால் நான் சிறிதளவு துவரம்பருப்பு வேக வச்சதை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தேங்காய் கடை இருந்தால் தேங்காய் சேர்த்து பச்சை மிளகாலாம் போட்டு பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. மிகவும் ருசியாக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேகிறதுக்கு நம்ம இந்த பருப்பு வேக வச்ச பருப்பை சிறிதளவு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து, உப்பு காரம் மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு சிறிதளவு தண்ணி விட்டு நம்ம நல்லா வேக வச்சு நல்லா சுருளை சுண்டின பிறகு எடுத்துக்கலாம். பாருங்கள், மஞ்சத்தூள் சிறிதளவு போட்டிருக்கேன். தேவையான அளவு காரம் எல்லாம் போட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு லேசாக தண்ணி தெளித்து வச்சு மூடி வச்சிட்டோம்னா கீரை நல்லா வெந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க இந்த மாதிரி கீரை பண்ணதுக்கு. ஒரு தொட்டியில் வந்து ஒரு 4-5 தண்டு தான் நட்டு வச்சோம், நல்லா வளர்ந்துருந்தது. அதனால் அதை பறித்து நான் இந்த மாதிரி பொரியலாக செஞ்சு சாப்பிட்டோம். கண்ணுக்கு மிக குளிர்ச்சியாக இருந்து இதில் அதிக சத்துக்கள், தாதுக்கள், தாது உப்புக்கள் மற்றும் இது எதிர்ப்பு சக்தி நிறைந்த கீரைங்க. இது வந்துட்டு ஆன்டிபயாட்டிக்குன்னு சொல்லக்கூடிய எதிர்ப்பு சக்தி நிறைந்த கீரை. இந்த கீரையை நீங்களும் செஞ்சு சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி.